எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி 23/12/2023 சனிக்கிழமை காருண்யா கம்பெனிக்கான Kerala lottery கணிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஸோ வீடியோவை முழுக்க ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குற நபர்களாக இருந்தால் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, மற்றபடி யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம். நேற்று பார்த்தீங்கன்னா ஆல்போர்டு வந்து நான் 8 தான் அதில் கொடுத்துருப்பேன், வாய் வார்த்தையாக சொல்லியிருப்பேன். ஸோ ஸ்கிப் பண்ணவங்களுக்கு அந்த 8 ஆல்போர்டு எக்ஸாக்டாக வந்து கிடச்சி இருக்காது. நம்ம வந்து கரெக்டான ஒரு மெத்தடு, கரெக்டான ஒரு சிஸ்டமில் தான் நம்ம கண்டிப்பாக போயிட்டுருக்கோம். இப்போ நீங்கள் டிஸ்பிளேல பார்க்குறதே வந்து 2023 சேட்டு தான். இந்த 2023 சேட்டில் இருந்து ஒரு ரெண்டு விதமான ஒரு பேட்டர்ன் எடுத்திருக்கேன். ஸோ 4 டிஜிட்டுமே வந்து நேற்று வந்து லாஸ்ட்டு 4 டிஜிட் வந்து 4186. ஸோ அந்த ரேஞ்சை பற்றி நம்ம பேசுகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு நல்ல ஒரு நவம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல செட்டிங். ஸோ 4 குழு நம்பர் நவம்பர் மாதம் ஆரம்பத்தில் வந்து முந்தா நாள் வந்த 828 வந்து 882 அப்படின்னு வந்திருக்கு. ஸோ மறுபடியும் அக்டோபர் மாதம் ரிவேர்ஸில் வரும்போது நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஃபார்வர்டில் போனால் ப்ளஸ்ஸு, ரிவர்ஸில் வந்தால் மைனஸ்ஸு. ஸோ ரிவர்ஸில் வரதால க்ளூ நம்பர் வந்து 3 அப்படின்னு நான் தேடி பார்க்கும்போது 3 இருக்க இடத்துல வந்து 186 டேரெக்டாகவே வந்திருக்கு. ஸோ அதுக்கும் இதுக்கும் வந்து ஒரு 3 நாள் கேப் இருக்கும். 3 நாள் கேப்பில் தான் வந்து எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா 1 2 3 4 4 ஓகேங்களா. மேலேருந்து கீழே வரிசையில் 4 ஓகேங்களா. அது அப்புறம் இங்கே 1 2 3 சாரி 2 3 4 4 நாள் கேப்பு ஓகேங்களா. 4 நாள் கேப்பில் உங்களுக்கு வந்து எக்ஸாக்டாக வந்திருக்கும். ஸோ இதில் அடிஷ்னலாக எடுக்கணும் அப்படின்னா 3 4 7க்கு அடிஷ்னலாக எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்ததும் அங்கே ஒரு க்ளூ பேட்டர்ன் இருக்குது. ஸோ அடுத்த க்ளூ பேட்டர்ன்லையும் ட்ரை பண்ணுறவங்க ஸோ டவுன் பேட்டர்ன் 2 வந்து டாப்பில் ஒரு 2 இருக்குது. ஸோ அதையும் வந்து நம்ம மெயினில் வைக்கணும். 4 2 9 3 4 7 அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ அதை நான் டைப் பண்ணுறேன். ஸோ 4 2 9 3 4 7 பாக்ஸில் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ இது வந்து ஒரு ஆவரேஜாக இருக்கக்கூடிய ஒரு கணிப்பு. ஸோ உங்கள் எல்லாருக்கும் இதில் டெஃபினட்டாக வந்து க்ளீனாகவே புரியும். ஸோ இந்த கிராஸ் பேட்டர்னில் வருது. ஸோ 4 3 2. ஸோ நான் அங்கே 4 2 9 போட்டது கூட 2 பேஸ் பண்ண மாதிரி தான் அங்கே நான் போட்டிருப்பேன். நல்லா க்ளீனாக பாருங்கள். இல்லை அதையும் மார்க் பண்ணி காட்டணும்னா மார்க் பண்ணி காட்டுறேன். இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா இது கீழே வந்து 2 ஓகேங்களா. இங்கே வந்து 3, மேலே வந்து 4 ஓகேங்களா. ஆரோவில் பார்க்கணும் அப்படின்னா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு பேட்டர்ன் வந்து இந்த 4லேருந்து 3, 3லேருந்து 2, அதே மாதிரி தான் அந்த கிராஸில் 2 அதை போட்டால் இங்கே உங்களுக்கு வந்து கட் ஆகும். ஸோ அதை நான் போடல. ஸோ இதை வந்து டேரெக்டாக ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க அதை வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. 3 4 7 4 2 9 ஓகேங்களா? 3 4 7 4 2 9, 3 4 7 4 2 9 வந்து இந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்தது நெக்ஸ்ட்டு வந்து பேட்டர்ன் வந்து டேரெக்டு 4 டிஜிட் பேட்டர்னு ஓகேங்களா? டேரெக்டு 4 டிஜிட் பேட்டர்னை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி நான் எக்ஸாக்டாக மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து மார்க் பண்ணி காட்டுறேன். கீழ் பேட்டர்ன்லேருந்து மேல் பேட்டர்ன் 4186, மேலே வந்து 065. இது வந்து ஒரு சிங்கிள் சேட்டாக தான் நான் கொடுக்க போகிறேன். ஸோ அதுக்கு மேலே கார்னர் டாப் எட்ஜில் வந்து இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 065 அப்படின்னு இருக்குல்ல, ஒரு பேட்டர்ன் வந்து 065ன்னு இருக்குது. ஸோ 055 ஓகே, இது ஒரு க்ளூ நம்பராக எடுக்கலாம், 065. ஸோ மேலே இருக்கிற பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 064. நம்மளுக்கு முன்னாடி போகுதுன்னா 10 மைனஸில் போகுது. அதான் சொன்னேன், அடுத்தது தாண்டி போனால் 75 வந்தால் இந்த பக்கம் வந்து பேட்டர்னில் 75 வந்து ரேஞ்சு பண்ணலாம். நான் க்ளூ நம்பர் மட்டும் மார்க் பண்ணி கொடுக்குறேன். இந்த ரேஞ்சில் போனால் 75 வந்து நீங்கள் தாராளமாக மார்க் பண்ணலாம். நம்மளுக்கு ரிவர்ஸில் போகிறதால நம்மளுக்கு வந்து அங்கே கிடச்சிருக்கிறது வந்து 5885. இதை நீங்கள் எப்படி திருப்பினாலுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி திருப்பினாலுமே வந்து 5885 தான் வரும். ஸோ 588 ஒரு பாக்ஸு, அப்புறம் 588 எல்லாமே 885 எல்லா ரேஞ்சுமே ஒரே ரேஞ்சு இது. ஸோ மொத்தமாக வந்து ஒரு 3 பாக்ஸ் வந்து நல்லா காம்ப்ளிகேட்டடாக இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம க்ரீனில் மார்க் பண்ணது டைரெக்டாக கீழேருந்து மேலே வருது. ரொம்ப ஃபேமஸான ஒரு நம்பர். இந்த நம்பர் வந்து ரொம்ப ஃபேமஸான நம்பர் 5030 ஓகேங்களா? இதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த இதில் அப்படியே பவரில் தான் வரும். அப்போது நம்ம வந்து 5803 3085 இந்த ரேஞ்சை வந்து நம்ம வந்து எப்போவுமே வந்து மிஸ் பண்ணாமல் இன்றைக்கி ஒரு நாளுக்கு ட்ரை பண்ணுவோம். ஸோ 75 ஒரே ஒரு பெண்டிங் மட்டும் 75 last final pattern 75 pattern. So உங்களுக்கு வேறு ஏதாவது பாயிண்ட் அவுட் ஆச்சுனாலும் அதை எடுத்து யூஸ் பண்ணலாம் ஓகேங்களா? 75க்கு கீழே இங்கேயும் வந்து 08 9608 ரேஞ்சு தான் வருது. ஸோ 9 6 0 8 8 6 8 0 6 9. ஓகேங்களா? இந்த பேட்டர்ன் இருக்குது. ஸோ இந்த பேட்டர்னுக்கு கீழவே பார்த்தீங்கன்னா ஒரு ரேஞ்சில் வந்து நான் மார்க் பண்ணி உங்களுக்கு நான் போட்டு வச்சுருப்பேன். அந்த பேட்டர்னுக்கு கீழ் ரேஞ்சிலேயே அதையுமே காட்டுறேன். ஏன்னா இன்றைக்கி நம்பர் வந்து ரொம்ப கம்மியான நம்பருன்றதால நீங்கள் யூஸ் பண்ணலாம். 43 42. ஓகேங்களா? இதெல்லாம் இங்கே வந்து காமிச்ச பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டர்ன், அந்த பேட்டர்னில் வந்து இது மேட்சிங் ஆகும். 9 4 3 3. அப்போ 3 4 4 3 ஆவரேஜாக வந்து இதை அடிஷ்னலாக ட்ரை பண்ணிங்க. 4 3 3 4 அடிஷ்னலாக ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? இன்றைக்கானது பெஸ்ட்டானது நான் எடுத்து கொடுத்துட்டேன். இன்றைக்கானது பெஸ்ட்டானது உங்களுக்கு உங்கள் கணக்கில் என்ன மாதிரி உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னு சொல்லிட்டு ப்ளே பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கானது பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0 இல்லை 5 ஆட்டத்தில் இன்றைக்கி டெஃபினட்டாக வலம் வரும். 0 இல்லை 5 கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? 0 5 ஆல் போர்டு வந்து மேக்ஸிமம் 96% சொல்கிறேன். அன்லிமிட்டடாக ட்ரை பண்ணுறவங்க கூட ட்ரை பண்ணிக்கலாம். 96% இந்த 0 இல்லை 5 ரெண்டுத்தில் ஒரு நம்பர் வந்து இன்றைக்கி ஆட்டத்துக்குள்ளார கண்டிப்பாக வரணும் அப்படின்றது என்னோடய கணிப்பு. ஏன்னா ஸ்ட்ராட்டஜி கணக்குலேயும் 6க்கு வந்து 0, 8க்கு வந்து ஒரு கணக்கில் வந்து 0 வருது, 1க்கும் 0 வருது, 3 0 கூட இன்றைக்கி வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. 0 0 0 7000 வந்துச்சு, 6000 வந்துச்சு, 5000. 4 டிஜிட்டாக ட்ரை பண்ணுறவங்க 5000 ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். அடுத்த கணிப்பை வந்து நல்ல முறையாக நம்ம போடுவோம். நன்றி, வணக்கம்.